வணக்கம். வாஸ்து அமைப்பில் ஒரு வீட்டிற்கு தெற்கு அக்னி மூலையில் படி வரலாமா என்பது பற்றிய ஒரு விளக்கம். ஒரு அன்பருக்கு சந்தேகம், தெற்கு அக்னி மூலையில் படி போடலாமா, அப்படி போட்டால் அதன் விதிமுறைகள் என்ன என்று கேட்கிறார். சரி, இப்போது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என பகுக்கப்பட்ட இந்த அமைப்பில் இது கிழக்கு பார்த்த வீடு என்று வைத்துக் கொள்வோம். இது ஒரு கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டிற்கு போர்ட்டியோ அமைப்புடன் படி போடுவதென்றால் பெரும்பாலும் கிழக்கில் இந்த இடங்களில் படியும் இங்கே போர்ட்டியோ அமைப்பும் கொடுத்து வருவது சிறந்த முறைதான். ஆனால் அவருக்கு என்ன காரணமோ தெற்கில் படி தேவைப்படுகிறது. இப்போது தெற்கில் படி போடும்போது நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒருவர் படி போடும்போது தெற்கு பாகத்தில் நேரடியாக கிழக்கிலிருந்து மேற்கு பார்த்து ஏறி மேற்கில் உள்நுழைவது போல அமைத்து விடுகிறார்கள். அதாவது இதுபோல் கிழக்கில் இருந்து ஏறி மேற்கு பார்த்து மாடியும் இங்கே நுழைவது போல வரும். அதாவது மாடி அமைப்பில் நிருதி மூலை, இந்த நிருதி மூலையில் போய் படி உள்நுழையக்கூடாது. இப்படி நுழையும் போது இது தவறான அமைப்பாகிவிடுகிறது. ஆனால் படி தெற்கு பாகத்தில் வரலாம். இப்போது இந்த தவறை திருத்த வேண்டும் என்றால் இந்த படியானது நடுப்பாகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒற்றைப்படி, அதாவது ஒற்றைப்படியானது நடுப்பாகத்திலிருந்து ஆரம்பித்து மொத்த மாடியின் நடுவில் உள்நுழைவது போல அமைக்கலாம். இப்போ இதுபோல உள்நுழைவது போல அமைக்கலாம். ஆனால் அந்த வாட்டமானது நடுவிலிருந்து இறக்கும் போது குறைந்தது சுமார் 15 அடிகள் முதல் 25 அடி வரையில் தேவைப்படும் காங்கிரீட் அமைப்பிற்கு. இதுபோல் வரும்போது மொட்டை மாடியாக இருந்தால் நடுப்பாகத்தில் உள்நுழைவது சிறந்ததாக வரும். ஆனால் மேடை மாடியின் மேல் ரூம்புகள் அமைக்கும் போது இந்த அமைப்பில் சில தவறுகள் வரலாம். சரி, மொட்டை மாடியில் இங்கே நடுவில் நுழைந்து இப்படி கீழ் இறங்குவது கிழக்கு பாகம் வரும்போது இங்கே எல்லை முந்தி வரும் இடங்கள் இருந்தால் வரலாம். ஆனால் அப்படி வரும்போது இந்த படியின் அமைப்பானது அக்னி மூலையை வளர்ச்சியை கொடுக்கும். அதற்கு இந்த படி அமைப்பு குறைந்தது வீடு இருக்கும் அளவை விட வெளியில் போட்டிய அமைப்பு இல்லை. சரி, செட் போட்டுக் கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அமைப்பானது 11 அடி, சுமார் 11 அடியில் தூண் நிற்கும் போது இந்த தூணை விட இந்த படியின் அளவு முந்தி வரக்கூடாது. இதுபோல் தூண் வைத்து இதுவரை வீட்டின் எல்லைகள் போய்விட வேண்டும் சரியாக. அப்படி இருக்கும்போது இந்த படியின் அமைப்பு கிழக்கில் வந்து அக்னி மூலை வளர்ச்சியாக இந்த தூண் அமைப்போட வெளியில் வராமல் பார்த்து கொண்டு இதுபோல் அமைக்கலாம். இது ஒரு முறை.
இந்த முறையை விட்டு இன்னும் ஒரு முறை இருக்கிறது. அதாவது இது போர்ட்டிகோ அமைப்பு என்று வைத்துக் கொள்வோம். இது போர்ட்டிகோ அமைப்பாக இருக்கும்போது தெற்கில் சுமார் 6 அடி முதல் 8 அடி வரை இடைவெளி இருக்க வேண்டும். அப்படி 8 அடிக்கு இடைவெளி இருக்கும்போது படியை இந்த முறையில் அமைக்கலாம். 11 அடி காம்பவுண்ட் சுவர் தொடாமல் இதுபோல் அமைக்க முடியும். இதுபோல் படியை அமைத்து இங்கே ஏறி இங்கு வந்து உச்சமான மாடியில் தெற்கு அக்னி மூலை போர்ட்டிகோவில் உள்நுழையலாம். இந்த அமைப்பானது மிக சிறந்த அமைப்பு. ஆனால் இவ்வாறு அமைக்கும் போது அகலம் 6 அடிக்கு குறையாமல் தேவைப்படும். அப்போது 6 அடிக்கு குறையாமல் தேவைப்படும் போது இங்கே காலியிடம் 6 அடிகள் வரும். இப்போது காம்பவுண்ட் சுவர், இந்த காம்பவுண்ட் சுவரானது படியை ஒட்டி வந்தால் தவறில்லை என்றாலும் அது சுற்றிலும் இருக்கின்ற அமைப்பை பொறுத்து ஒட்டுவதும் ஒட்டாமல் கட்டுவதும் செய்யலாம். ஆனால் இப்போது ஒட்டாமல் கட்டுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த படியின் கைப்பிடி சுவரும் இந்த காம்பவுண்ட் சுவரும் சேராமல் குறைந்தது இங்கே 1 அடி முதல் அரை அடி வரை தேவைப்படுகிற போது இந்த காலி இடமானது சுமார் 7 அடியிலிருந்து 8 அடிகள் வரை தேவைப்படும். இப்போது இது 8 அடி காலி இடம் இருந்தால், சுமார் 8 அடிகள் காலி இடம் இருந்தால் இங்கே 10 அடிக்கு குறையாமல் இருக்க வேண்டும். அந்த வசதிகள் இல்லாத அமைப்பில் இங்கே 8 அடி வைத்து போர்ட்டிகோவை இதுபோல் அமைத்து இங்கே காலியிடம் சுமார் 6 அடிகள் என்ற அளவில் விட்டால் அது தவறாகிவிடும். ஆக இது போன்ற படி அமைப்பு கொடுக்கும்போது கண்டிப்பாக 10 அடிகளுக்கு குறையாமல் காலியிடம் வடக்கு பாகத்தில் விட வேண்டும். இவ்வாறு வைக்கும்போதுதான் இந்த தெற்கு படி அக்னி மூலையில் தெற்கில் படி வரலாம். அப்படி என்று முதலில் சொன்னது போல எக்காரணம் கொண்டும் நேரடியாக நிருதி மூலையில் உள்நுழைவது போல் வைத்து ஒரே வாட்டமாக படி அமைப்பை தரக்கூடாது. இது தவறான முறை. ஆக இதுபோல் இடத்தையும் அமைப்பையும் பொறுத்து தான் படிகள் வர வேண்டுமே ஒழிய நமது இஷ்டத்திற்கு தெற்கிலே படி வரலாம் என்று இதுபோல் போட்டு நிருதி மூலையில் உள்நுழைவது என்றால் அது தவறாகிவிடும். ஒருவேளை வீடு மட்டும் கான்கிரீட் அமைப்பு இதுபோல வந்து வீட்டிற்கு தெற்கு புறத்தில், அதாவது தெற்கு அக்னி மூலையில் இதுபோல மடக்குப்படி அமைத்து மேற்கு பார்த்து ஏறி கிழக்கு பார்த்து திரும்பி வடக்கு பார்த்து உள்நுழைவது போல இந்த இடது போல அமைக்கும்போது அது சரியான அமைப்பு தான். ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த படி அமைப்பின் கீழ் அறைகள் வரக்கூடாது. ஏனென்றால் வீட்டை விட தெற்கு பகுதி தாழ்ந்த அறைகள் அமைந்து குற்றம் பெறும். அதுவுமின்றி தெற்கு அக்னி மூலையில் டாய்லெட் அமைப்புடன் கூடிய பாத்ரூம் அமைப்புகளை கண்டிப்பாக தரக்கூடாது.
அவ்வாறின்றி இங்கே தெற்கு அக்னி மூலையில் இது போன்ற மடக்குப்படி அமைக்கும் போது கீழே சுவர்கள் வைக்காமல் ஓபனாக திறந்த அமைப்பாக விடுவது மட்டுமே மிக சிறந்த வாஸ்து அமைப்பு. இதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி.